இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை திருச்சிராப்பள்ளி வருகை. திருச்சிராப்பள்ளி சர்வதேச விமான நிலையத்தில் புதிய ஒருங்கிணைந்த முனையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவிற்காக நாளை மறுநாள் திருச்சிராப்பள்ளிக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வருகை புரிகிறார். பிரதமர் திருச்சிக்கு வருகை தருவதை முன்னிட்டு போக்குவரத்தில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக புதுக்கோட்டை, காரைக்குடி, ராமநாதபுரம் செல்லும் பேருந்துகளில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதன் விவரங்கள் வருமாறு. ஜனவரி ஒன்னாம் தேதி இரவு எட்டு மணி முதல் விமான நிலையம் வழியாக புதுக்கோட்டை செல்லும் அனைத்து கனரக வாகனங்களும் G corner, T V S tollgate மேம்பாலம், மன்னார்புரம் மேம்பாலம், எடமலைப்பட்டி புதூர் பைபாஸ் சந்திப்பு, விராலிமலை வழியாக புதுக்கோட்டை செல்ல வேண்டும். ஜனவரி இரண்டாம் தேதி காலை ஏழு மணி முதல் சென்னை, சேலம், கோயம்புத்தூர் மற்றும் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து புதுக்கோட்டை செல்லும் அனைத்து பேருந்துகளும் T V S tollgate, Mannarpuram, Edamalaipatti Pudur bypass சந்திப்பு, விராலிமலை வழியாக புதுக்கோட்டை செல்ல வேண்டும். பிரதமர் மோடி அவர்களை வரவேற்க விமான நிலையத்திற்கு வருகை தரும் கட்சி தொண்டர்களின் வாகனங்கள் ஜனவரி இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணி வரை மட்டுமே புதுக்கோட்டை சாலையில் செல்ல அனுமதிக்கப்படும். குண்டூர், மாத்தூர், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் செல்லும் கட்சியினரின் வாகனங்கள் T V S tollgate, Mannarpuram, Edamalaipatti Pudur bypass சந்திப்பு, புதிய சுற்றுச்சாலை, கும்பக்குடி வழியாக செல்ல வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி நாளை காலை பத்து மணிக்கு திருச்சி சர்வதேச விமான நிலையத்துக்கு வருகிறார். பின்னர் அங்கிருந்து காரில் புறப்பட்டு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு பத்து முப்பது மணிக்கு செல்கிறார். அங்கு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்குகிறார். இதில் கவர்னர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். பின்னர் நரேந்திர மோடி அங்கிருந்து புறப்பட்டு மதியம் பன்னிரண்டு மணிக்கு திருச்சி விமான நிலையம் வருகிறார். அங்கு பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார். விழா முடிந்தவுடன் மதியம் தனி விமானம் மூலம் லட்சத்தீவுக்கு செல்கிறார். இந்த தகவலை திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.